சிவம் மருத்துவமனை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கனிமொழி பேசுகிறேன். ஆரோக்கியமே வரம்ன்ற தலைப்பின் கீழே நம்ம டெய்லி ஒரு ஹெல்த் டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹெல்த் டிப்ஸ் வந்து தொண்டைக்கட்டு. அதாவது நிறைய பேருக்கு தொண்டை கட்டி இருக்கும்போது பேசுறதுக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா? தொண்டை கட்டி இருக்கும்போது நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணால் சீக்கிரம் நம்மளுக்கு வந்து குணமாகும் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தொண்டை கட்டுதல் வந்ததுன்னா பெரியவங்களுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, அரசம்பட்டை வேரோட பவுடரை எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 200 ml தண்ணியில் 2 நிமிடம் கொதிக்க வச்சு கஷாயமாக்கி நம்ம காலை மாலை இருவேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சரியாயிடும். இதுவே சின்ன குழந்தைங்களுக்கு தொண்டை கட்டுதல் வருது, பேசுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படின்ற பட்சத்தில் வில்வம் இலையோட சூரணத்தை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதோட தேன் கலந்து 2 வேளை சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கு வந்து தொண்டை கட்டுதல் முழுமையாக சரியாயிடும்.
சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.